வணக்கம் மாணவர்களே. வேற்றுமை அணி வந்து 35 வகையான அணிகள் இருக்கு. இன்று நம்ம பார்க்கறது வேற்றுமை அணி. ஒரு செய்யுள்ள, அதாவது பாடல்ல இரண்டு பொருட்களுடைய ஒற்றுமையை கூறி அவற்றில் ஒன்றை வேறுபடுத்தி கூறுவதான் வந்து வேற்றுமை அணி. இதன் விளக்கத்தை திருக்குறள் வாயிலா நம்ம பார்க்கலாம். சான்றாக, தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் ஏற்பட்டது காயம். சிலருடைய வார்த்தையினால் வந்து நம்மளுக்கு மனதளவில் வந்து காயம் ஏற்படுகிறது. ஆனா தீயினால் ஏற்பட்ட காயம் வந்து ஓரிரு மாதங்கள்ல ஆறிவிடும். ஆனால் ஒருத்தருடைய வார்த்தைகளால் ஏற்பட்ட காயமானது என்றைக்குமே வந்து ஆறாது. அது நம்மளுடைய மனதில் வந்து இருந்து கொண்டே தான் இருக்கும். இதோடைய அணி பொருத்தம்னு எடுத்துக்கிட்டோம்னா, தீயினால் சுட்ட புண் வந்து ஆறும், நாவினால் சுட்ட புண் வந்து ஆறாது. இரண்டு புண்களுக்கான வேற்றுமையை வந்து விளக்கி கூறியிருக்கு. தண்டியலங்காரத்தில் இதற்கான நூற்பா கொடுக்கப்பட்டுள்ளது. கூற்றினும் குறிப்பினும் ஒப்புடை இரு பொருள் வேற்றுமைப்பட வரின் வேற்றுமை அதுவே. அதாவது குறிப்பினாலும் கூற்றினாலும் வந்து நம்ம இரண்டு பொருட்களுடைய ஒற்றுமையை கூறி ஒரு பொருளை வந்து வேறுபடுத்தி கூறுவது வந்து வேற்றுமை அணியாகும். நன்றி மாணவர்களே.